ஸ்ரீராம். என்னோடய யூடியூப் பார்க்குறவங்க லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொதுவாக தெலுங்கானாவில் வந்து இந்த பக்தி ரொம்ப ஜாஸ்தி. அதில் நாத்திகருங்கே கிடையாது. எஸ்பெஷலி லேடிஸ் வந்து ரொம்ப இதுவாக இருப்பாங்க. இந்த காயத்ரி மந்திரம், அப்புறம் லலிதா சகஸ்ரநாமம் இதெல்லாம் சொல்கிறாங்க பாருங்கள். நம்ம பக்கம் பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் பேருக்கு தான் வரும். ஒரு மொத்த லேடிஸ் ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா ஒரு பத்து பேருக்கு வந்தால் ரொம்ப ஜாஸ்தி. அது கூட எஸ்பெஷலி கொஞ்சம் பிராமின்ஸில் நான் கொஞ்சம் வர்றதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. மற்ற கேஸ்ட்லாம் வருதாங்கிறது தெரில எனக்கு, ஆக்சுவலாக தெரில எனக்கு. ரொம்ப குறைச்சலாம். அங்கே வந்து எல்லா லேடிஸுமே இந்த மாதிரி சர்வசாதாரணமாக எதுவும் புக்கு பார்த்து படிக்காமல் அந்த வாயாகவே சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு டெண்டன்ட் உள்ளவங்க டெண்டன்சி இருக்கும் இங்கே. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி லேடிஸ் என்ன பண்ணுவாங்க, ஒரு பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசு இருக்க சின்ன பெண்கள்லாம் உழைக்க உழைக்கிறதுக்கு இஷ்டம் இல்லைங்கிறதுனால அந்த பசுமாடு வச்சுருக்காங்க, வளர்க்குறாங்க பாருங்கள். அவங்கக்கிட்ட போய் காலைல ஒரு ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஒம்பது மணி வரைக்கும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன், எனக்கு பிச்சை எடுக்க தான் வேறு எதுக்கு, வந்து நீங்கள் எனக்கு ஒரு அமௌண்ட் வாடகை கொடுத்துட்றேன்னு சொன்னோடனே அவங்களும் இப்போ வந்து மாடு வச்சுருக்க கட்டியே போட்டிருக்காங்கல்ல, சரி மாடும் வெளில ஃப்ரீயாக நடந்துட்டு வரட்டும், நம்மளுக்கும் காசு கிடைக்குதுன்னு கொடுத்துட்றாங்க. கொடுத்தவங்க வாங்குறது இஷ்டம், அவங்கவுங்க இஷ்டம், நம்ம அதை ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இது வந்து இந்த பொண்ணுங்கள் வந்து ஆரம்பத்தில் நானும் காசு கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ பார்த்தா தினம் பத்து பேர் மாடை கூட்டிகிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பிஸ்னஸாகவே ஆக்கிட்டாங்க. இது ஒரு உழைக்காம இந்த ஊர் சுற்றுற பழக்கம் மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால இந்த லேடிஸ் வந்தால் நான் இப்போல்லாம் கண்டுக்கிறதில்ல, காசும் கொடுக்கறதில்ல. நேற்று ஒரு போன வெள்ளிக்கு செவ்வாய் வெள்ளியில் முக்கியமாக வருவாங்க. செவ்வாய்க்கிழமை வரைக்கும் ஒரு பொண்ணு ஆ வச்சிருந்தம்மான்னு சொல்லிட்டு வந்து நின்றுச்சு. நான் கண்டுக்கல, வெளில உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருந்தேன். ஒரு பத்து நிமிஷம் கத்தி கத்தின்னு கத்தி பார்த்துது, அம்மா நிமிந்து பாரும்மா பேப்பர் படிக்கிறாம்மான்னு என்னென்னமோ சொல்லிச்சு. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ என் வீட்டுக்கு வந்திருக்க, நான் உன்னை தேடி வரல, நீ வந்து எனக்கு இஷ்டம் இருந்தால் தான் நான் பேசுவேன், எனக்கு இஷ்டம் இருந்தால் தான் நான் வந்து காசு கொடுப்பேன், அது வந்து உன் இஷ்டம் கிடையாதுன்ற கான்செப்டில் நான் பதில் சொல்லலை. அதுதான் நான் நினச்சது. அதுதான் அது ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுங்கிறது வேறு. ரெஸ்பெக்ட் இல்லாமல் நீ பண்ணிட்டேன்னு நீங்கள் ஒரு ஆள் நினைக்கலாம். ரெஸ்பெக்ட் இல்லைங்கிறது இல்லைங்க, ஒரு தார்மீகமான கோவம். இது என்ன பழப்பு, தினம் பத்து பேர் வர்றது அப்படின்ற இதில் பண்ணுறது, அவ்வளோதான வழியாக. மற்றபடி மரியாதை கொடுக்காம அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது மாதிரி நான் வந்து பிச்சைக்காரங்களை என்னை கம்பேர் பண்ணாத அப்படின்னு நமீதா கோச்சிக்கக்கூடாது. நான் அந்த கம்பேரிசனுக்கு நான் சொல்லலை. நீங்கள் வந்து நீங்களாக தான் கோயிலுக்கு போனீங்க, அதுக்கு நீங்கள் மொ கடவுள் வந்து உங்களை தேட்டு வரல, அங்கே இருக்க அர்ச்சகர்கள் உங்களை தேட்டு, நீங்களாக தான் போனீங்க. அப்படிங்கும்போது அங்கே இருக்க ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அப்படி நீங்கள் வந்து உங்களை விஐபின்னு நீங்கள் சொல்லிக்கிறதுனால, அப்படி விஐபியாக இருந்தால் மொதல் நாளே கோயிலை கோயில் நிர்வாகத்துக்கு சொல்லியிருக்கணும், நாளைக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அவங்களுக்கும் இந்த இது ஹிந்துவா முஸ்லீமானு ஒரு ஒரு முடிவெடுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு டைம் கிடச்சிருக்கும். திடீர்னு திடுதிடுப்புன்னு போய் நின்ன உடனே அவங்க கன்ஃபியூஸ் ஆகி போயிருக்கலாம். அதனால் இந்த கேள்விகள்லாம் கே ப்ரூஃப் பண்ணிட்டு நீங்கள் உள்ளே போனீங்க தானே, தரிசனம் பண்ணிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு தானே வந்தீங்க, போகாமல் இல்லைல்ல. மா அப்படி இருக்கும்போது இவ்வளோ ஒரு கான்ட்ரவர்சி எதுக்கு பண்ணுறீங்க, அவசியம் இல்லை.
அப்படிங்கிறது தான் என்னோடய தாட்டு. அது வந்து இது சின்ன விஷயத்தை பெருசாக்கி மீடியாலாம் கூட்டு நிற்க வச்சு பப்ளிசிட்டி பண்ணணுன்ற அவசியமும் இல்லை. ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் யாராக இருந்தாலும். அதை வந்து நீங்கள் வந்து அதை இது பண்ணவே முடியாது. கேட்டால் டவுட் வரும்போது டவுட்டை நம்ம கிளாரி கிளார் கிளாரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் போக வேண்டியது, அவ்வளோதான். சிம்பிள் வேலை. அதை போய் பெருசாக்க வேண்டிய அவசியம் இல்லை. டவுட்டை க கிளியர் பண்ணிட்டீங்க, போயிட்டீங்க, ஆகிப்போச்சு, அதோட விட்டுற வேண்டியது தான். அதை வந்து என்னமோ பெரிய கொலை குத்தம் பண்ண மாதிரி நீங்கள் மீடியா கூட்டு வச்சு அர்ச்சகர்களையோ இல்லை கோயில் நிர்வாகத்தையோ நீங்கள் வந்து தப்பாக பேசுறது ரொம்ப ரொம்ப தப்புன்னு நான் நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.